அண்ணன் மாசிலாமணி அவர்களும் சேகர் போன்றவர்கள் எல்லாம் காலையிலே கண்டன கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே கூட்டேரிப்பட்டிலே, தீவனூரிலே. என்னுடைய தலைமையில பார்த்தீங்கன்னா காலையில நாட்டார்மங்கலத்துல, திருவம்பட்டில் ஆட்சியில இருக்கின்ற பொழுது மக்களுக்கான தேவைகளை செய்யக்கூடிய ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு சாட்சியாகத்தான் இங்கே இத்தனை தாய்மார்கள் அமர்ந்திருக்கின்றீர்கள். சரி, நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தான் தொடர்ந்து கண்டன பொதுக்கூட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து தமிழக மக்களுக்காக, தமிழ் இனத்திற்காக போராடி கொண்டிருந்தோம். இப்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கின்றோம். ஆனால் மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தராததனால், தமிழ்நாட்டிற்கு அளிக்க வேண்டிய பங்கினை தரா தராத காரணத்தினால் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் நூறு நாள் வேலை என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட நான்கு வாரங்கள், ஐந்து வாரங்கள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி வேலை செய்த பணத்தை கொடுக்காத மோடி அரசை கண்டித்து காலையிலே ஆர்ப்பாட்டம். தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட நான்காயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் கொடுக்கவில்லை, ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கவில்லை. அதனை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஜனவரி பன்னெண்டாம் தேதி இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பேராசிரியர் பொன்முடி அவர்களுடைய தலைமையிலே இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாங்கள் எல்லாம் திண்டிவனத்திலே ஒரு பெரிய கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். மோடி மோடி தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய பணத்தை தாருங்கள் என்று கண்டன பொதுக்கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்தினோம். அதற்கு அடுத்தபடியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக மோடி அவர்களுக்கு கடிதத்தை எழுதுகின்றார். ஜனவரி பதிமூணாம் தேதி தமிழ்நாட்டு மக்கள், இங்கு இருக்கக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேரும் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் அடிப்படையிலே அவர்கள் வேலை செய்திருக்கிற வேலை செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த ஊதியத்தை தாருங்கள் என்று கடிதம் எழுதினார்.
அதற்கும் மோடி அவர்கள் செவிசாய்க்கவில்லை. அதற்கு அடுத்தபடியாக மாண்புமிகு நம்முடைய மாநிலத்தினுடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களை, மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களையும், தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நிதியமைச்சர், ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் என்கின்ற பெண்மணி இருக்கின்றார், அவரிடத்திலே சென்று தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியினை தாருங்கள் என்று கேட்பதற்கு நேரடியாக அனுப்பினார். சரி, அப்பதான் நேரடியா போயிருக்காங்களே அமைச்சர் பெருமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர், அப்பயாவது அந்த நிதியை கொடுக்கலாம். அப்பையும் கொடுக்கல. சரி, வேற வழியே தெரியல. அதற்கு அடுத்தபடியாக பாராளுமன்றம் கூடியது. பாராளுமன்றத்திலே மக்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்கள் பாராளுமன்றமே ஸ்தம்பிக்கக்கூடிய வகையிலே பெரிய போராட்டத்தை நடத்தி தமிழ்நாட்டிற்கு தரக்கூடிய நிதியினை தாருங்கள் என்று கேட்கின்றார். தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டில், இந்தியாவினுடைய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயர் கூட இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு உழைத்த பணத்தை தாருங்கள் என்று கேட்கின்ற பொழுது அதுக்கும் கொடுக்கல. மாநிலங்களவையிலே வருகின்ற பொழுது திருச்சி சிவா அவர்கள் மாநிலங்களவையில தன்னுடைய நிதியை கேட்கின்றார். தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை தட்டி பறிக்கக்கூடிய மோடி அவர்களே தமிழ்நாட்டு மக்களுக்கு தர வேண்டிய நிதியை கொடுங்கள் என்று சொன்னார். அதுக்கும் மோடி செவி சாய்க்கல. அதற்கு அடுத்தபடியாக தான் இன்றைய தினம் இங்க இருக்கக்கூடிய நாங்கள் எல்லாம் காலையில் வந்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேரும் காலையில கலந்து இருப்பீங்க. நான் கலந்துட்ட பகுதியிலே காலையில பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தாய்மார்கள் வந்தார்கள். எங்களுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பினுடைய வேலை செய்திருக்கிற பணம் கொடுக்கலன்னு சொன்னாங்க. சரி, இந்த மயிலம் பிளாக்ல எவ்வளவு நிதி வர வேண்டும் என்று சொன்னால், இந்த மயிலம் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதியிலே பதினேழு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் இந்த மயிலம் ஒன்றியத்துக்கு பணம் கொடுக்கல. இந்த மயிலம் ஒன்றியத்துல பதினேழு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாதானே அங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் நீங்க எல்லாம் வேலை செய்திருக்கிறீங்க, உங்களுக்கு பணம் தர முடியும். கொடுக்கல. அதை கண்டிச்சுதான் இன்னைக்கு காலையில ஆர்ப்பாட்டம். இந்த மாவட்டத்திற்கு மொத்தமாக நிதி வர வேண்டியது இருநூத்தி ஆறு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம் தரணும் இந்த மாவட்டத்திற்கு. எதுக்கு மட்டும்? இந்த நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு. இந்த திட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது?
ஐக்கிய முற்போக்கு கூட்டணியுடைய ஆட்சி காலத்துல ரெண்டாயிரத்தி நாலுல திமுக கூட்டணி ஆட்சி இருக்கின்ற பொழுது பசி, பட்டினி, வறுமை போட்டு வறுமை கோட்டுக்கு கீழே அத்தனை பேரும் செத்து மடிகின்றார்கள். ரெண்டாயிரத்தி மூன்று ரெண்டாயிரத்தி நான்கு காலகட்டங்களிலே அன்றைய தலைவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் சோனியா காந்தி அவர்களிடத்திலே கூட்டணி ஆட்சி, திமுக அங்கம் வகிக்கக்கூடிய ஆட்சி, கூட்டணி ஆட்சியில் இருக்கின்ற பொழுது இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக மன்மோகன் சிங் அவர்கள் இருக்கின்றார். இந்தியா முழுவதும் பட்டினி சாவு அதிகமாக இருக்கின்றது, வேலை வாய்ப்பு இல்லை, மழை கிடையாது. அதனால இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். யாருடைய குரலினுடைய அடிப்படையிலே? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய கலைஞர் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த திட்டம் அது. மகாத்மா காந்தி அவர்கள் பிறந்த நாளிலே அந்த திட்டத்தை அறிமுகம் செய்தார். அதனால்தான் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். இந்த இந்த திட்டத்துக்கு கூட பணம் கொடுக்கல. இதையெல்லாம் கேட்கக்கூடிய இடத்திலே எதற்காக இங்கு குறிப்பிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், எதிர்கட்சியாக இருக்கும் போதுதான் தொடர்ந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கின்றது. மக்களுக்கு நிறைய நன்மைகளை செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நினைக்கின்றார்கள். இரவென்று பகலென்று பாராமல் தமிழக மக்களுக்காக ஓடோடி உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் அண்ணன் தளபதி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையிலே இன்றைய தினம் இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அவர்களும் தினந்தோறும் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டுக்கு உங்களுடைய வரிப்பணம், நீங்கள் கட்டிய வரிப்பணம், அந்த பணத்தை திருப்பி கொடுன்னா கொடுக்கிறது கிடையாது. இந்தியாவிலே அதிகமான வரிப்பணம் கட்டக்கூடிய மாநிலம் எது என்று சொன்னால் தமிழ்நாடு. தமிழகத்திற்கு தமிழ்நாட்டினுடைய இந்திய பட்ஜெட்ல தமிழ்நாடு என்ற பெயரே கிடையாது. இப்படி தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய வகையிலே ஒன்றிய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தாய்மார்களை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அப்படி இருந்தால் கூட உங்களுடைய உழைப்புக்கான பணத்தை ஒன்றிய அரசு, மோடி அரசு கொடுக்கவில்லை. ஆனால் உங்களில் ஒருவராக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களுடைய சகோதரனாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் அடிப்படையிலே இங்கு இருக்கக்கூடிய தாய்மார் அவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் தளபதியினுடைய ஆட்சி.
முழுக்க முழுக்க அத்தனை திட்டங்களும் இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கான திட்டங்கள். அது மகளிர் சுய உதவிக்குழு, மகளிர் சுய உதவிக்குழுக்கு நிதி ஒதுக்கு நிதி ஒதுக்குவதாக இருந்தாலும் சரி, விடியல் பயண திட்டத்தின் மூலமாக இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் கூட்டேரிப்பட்டிலிருந்து விழுப்புரம் சென்றாலும் சரி, திண்டிவனம் சென்றாலும் சரி, எங்கே சென்றாலும் உங்களுக்கு விடியல் பயண திட்டத்தின் மூலமாக இலவச பஸ் வசதி. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு உங்களுடைய பிள்ளைகள் கல்லூரியிலே படிக்கின்ற பொழுது மாணவர்களுக்கு தமிழ் புதல்வர் திட்டம் ஆயிரம் ரூபாய், தாய்மார்களுக்கு கல்லூரியிலே படிக்கக்கூடிய புதுமை பெண் திட்டத்தின் மூலம் அடிப்படையிலே உங்களுடைய பெண் பிள்ளையாக இருந்தால் ஆயிரம் ரூபாய், சொத்திலே சம உரிமை, இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் சொத்திலே சம உரிமை. இப்படி திட்டங்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாள் இரண்டு நாள் போதாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் ஏராளம், அதை சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா இங்க அத்தனை பேரும் பேச இருக்கிறாங்க. ஆகையினாலே இன்னும் எண்ணற்ற திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதனை கூறிக்கொண்டு, மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் உங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார் என்பதனை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.